நீங்க ஃபோன் பக்கத்துல உங்க நண்பர்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருப்பீங்க. ஆனா அடுத்த செகண்டே அதோட ஆட் உங்க இன்ஸ்டாகிராம் ஸ்கிரீன்ல வருமா? என்னடா இது? இன்ஸ்டாகிராம் நம்ம பேச்ச கேக்குதா? இத பத்தி இன்ஸ்டாகிராம் இன் ஹெட் ஆடம் மொசேரி என்ன சொல்றாருன்னா, நாங்க உங்க மைக்ரோஃபோன் ஐ ஆன் பண்ணி கேட்கலன்னு மறுபடியும் மறுத்திருக்காரு. அது ஒரு க்ரோஸ் வயலேஷன் ஆஃப் பிரைவசின்னு சொல்றாரு. அப்போ எப்படி இந்த ஆட்ஸ் இவ்வளவு கரெக்டா வருது? அதுக்கு காரணம் எங்களுடைய அல்கோரிதம்ஸ். நீங்க பாக்குற வெப்சைட்ஸ், உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஐ வச்சு ரொம்ப சோபிஸ்டிகேட்டட் ஆ டார்கெட் பண்றோம்னு சொல்றாரு. ஆனா இப்போ ஒரு ட்விஸ்ட். டிசம்பர் பதினாறு இல் இருந்து அவங்களுடைய மெட்டா ஏஐ சாட்பாட்ஸ்ல நீங்க பேசுற விஷயங்களை கூட ஆட்ஸ் டார்கெட் பண்ண பயன்படுத்த போறாங்களாம். சோ இன்ஸ்டாகிராம் உங்க பேச்ச சீக்ரெட் ஆ கேட்கல. ஆனா நீங்க ஆன்லைன்ல பண்ற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் இனிமே ஏஐ சாட்ல நீங்க பேசுற விஷயங்கள் கூட அவங்க ஆட்ஸ்க்கு ஃபியூல் ஆ மாறப்போகுது. மொத்தத்துல அவங்களுக்கு உங்க ஆடியோ தேவையில்லை, அவங்க சிஸ்டம் அதைவிட ஸ்ட்ராங் ஆ இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஷோட்க்கு ஒரு லைக் போட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு முக்கியமான அலர்ட். நீங்க மெட்டா ஏஐ சாட்பாட்ஸ்ல பேசும் விஷயங்களை இனிமே ஆட்ஸ் காட்ட பயன்படுத்த போறாங்களாம். ஆமாங்க, மெட்டா அவங்க பிரைவேசி பாலிசி மாத்திட்டாங்க. வருகிற டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து மெட்டா ஏஐல நீங்க சேட் பண்ற, இமேஜ் உருவாக்குற டேட்டா எல்லாமே உங்களுக்கு பர்சனலைஸ்ட் ஆட்ஸ் காட்ட பயன்படுத்தப்படும். இது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் வரும். முக்கியமா இந்த டேட்டா யூஸ்ல இருந்து வெளியே போக ஆப்ஷன் ஆப்ட் அவுட் இல்லைன்னு மெட்டா சொல்லிருச்சு. நீங்க ரெசிபி கேட்டாலும் சரி, புதுசா ஐடியா கேட்டாலும் சரி, சென்சிட்டிவ் டாபிக்ஸ் தவிர மத்த எல்லாமே அவங்க அட்வர்டைசிங் என்ஜின்க்கு ஃபியூல் ஆ மாறப்போகுது. இப்போ புரியுதா? நீங்க ஏஐ கூட பேசுறதும் ஒரு வகை டேட்டா கலெக்ஷன் தான். இந்த முக்கியமான செய்தியை உங்க நண்பர்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்க. மேலும் பல டெக் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய வாய்ஸ், உங்களுடைய ஃபேஸ் யாரும் டீப்ஃபேக் ஏஐக்கு பயன்படுத்தினா? இதுதான் இப்போ பாலிவுட்ல பெரிய ஃபைட். நடிகர் அபிஷேக் பச்சன் மற்றும் ஐஸ்வர்யா ராய் பச்சன் தங்களோட பர்சனாலிட்டி ரைட்ஸ்க்காக கூகுள் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க. முக்கியமா யூடியூப்ல வர டீப்ஃபேக் வீடியோஸ் அவங்களுடைய மரியாதைக்கு சேதம் விளைவிக்குதாம். இதைவிட பெரிய விஷயம் என்னன்னா, இந்த யூடியூப் வீடியோஸ் மற்ற ஏஐ மாடல்ஸ்க்கு ட்ரைனிங் டேட்டா வா போகுதுன்னு சொல்லி அதுக்கு கூகுள் ஒரு சேஃப்கார்டு வைக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த தப்பான கண்டென்ட் ஐ வச்சு ஏஐ பழகிச்சுன்னா அது மேலும் தப்பான தகவலை தான் ஆன்லைன்ல பரப்பும்னு பச்சன் குடும்பம் சொல்றாங்க. இந்தியால பர்சனாலிட்டி ரைட்ஸ் சட்டம் தெளிவா இல்லாததால இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இந்த சட்டம் உங்களுக்கு முக்கியம்னா இந்த ஷோட் ஐ ஷேர் பண்ணுங்க. நம்ம சென்னை பையன் முப்பத்தொன்று வயசுல இந்தியாவுடைய யங்கஸ்ட் பில்லியனேர். இந்த டெக் ஸ்டோரி ரொம்ப சுவாரஸ்யமானது.
அவர்தான் Aravind Srinivas. இவர்தான் Perplexity A I-யோட கோ ஃபவுண்டர் மற்றும் சிஇஓ. இப்போ இவருடைய சொத்து மதிப்பு சுமார் இருபத்தோராயிரத்து நூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் ஆம். ஐஐடி மதராஸ்ல படிச்ச நம்ம அரவிந்த் ஓப்பன்ஏஐ மற்றும் கூகுள்ல வேலை செஞ்ச அனுபவத்தை வச்சு ஒரு சேட் பேஸ்ட் சர்ச் என்ஜின் உருவாக்கி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. முக்கியமா இந்த Perplexity ஏஐக்கு இந்தியா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய யூசர் பேஸ் ஆயிருக்காம். இவரோட இந்த வளர்ச்சி இந்தியா இப்போ சர்வீஸ் எக்கானமில இருந்து டீப் டெக் ப்ராடக்ட் பக்கம் மாறுதுன்னு சொல்றாங்க. ஒரு தமிழ்நாட்டு இளைஞன் உலக டெக்ல சாதிச்சது உங்களுக்கு பெருமையா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹே பேரண்ட்ஸ், நெட்ஃபிளிக்ஸ் ஆல உங்க குழந்தைங்க ஹெல்த் பாதிக்கப்படுமா? எக்ஸ்ஏஐ சிஇஓ Elon Musk ஒரு அர்ஜென்ட் வார்னிங் கொடுத்திருக்காரு. உங்க குழந்தைங்க நலனுக்காக நெட்ஃபிளிக்ஸ் கேன்சல் பண்ணுங்க. இதுதான் Elon Musk கொடுத்த நேரடி ஸ்டேட்மெண்ட். நெட்ஃபிளிக்ஸ் சில நிகழ்ச்சிகள் மூலமா டிரான்ஸ்ஜெண்டர் வோக் அஜெண்டா வை பரப்புறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதுக்கு பதிலாத்தான் மஸ்க் இந்த வார்னிங் கொடுத்திருக்காரு. மஸ்க் சில வருஷமா இந்த வோக் மைண்ட் வைரஸ்க்கு எதிரா தொடர்ந்து குரல் கொடுத்து வராரு. குரோக் ஏஐ சாட்பாட் ஐ கூட அவர் மேக்சிமம் ட்ரூத் சீக்கிங் ஏஐ ஆ உருவாக்கணும்னு சொல்றாரு. ஆனா இந்த ஏஐ சிஸ்டம் கூட சில சமயம் கான்ட்ரோவர்ஷியல் பதில்களை கொடுத்து சர்ச்சையில் சிக்கியிருக்கு. இந்த செய்தி பத்தி உங்க கருத்து என்ன? காமெண்ட் பண்ணுங்க. உங்க போனுக்கு வர்ற நோட்டிபிகேஷன்ஸ் ஏஐ சுருக்கி சொன்னா எப்படி இருக்கும்? சாம்சங் ரசிகர்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு. ஆமாங்க, சாம்சங் இன் அடுத்து பெரிய அப்டேட்டான ஒன் யூஐ எட்டு புள்ளி ஐந்துல ஏஐ மூலமா நோட்டிபிகேஷன் சம்மரிஸ் கொடுக்க போறாங்கன்னு ஒரு லீக் தகவல் வந்திருக்கு. அதாவது ஏகப்பட்ட நோட்டிபிகேஷன்ஸ் வந்தாலும் அதுல என்ன முக்கியம்னு ஏஐ பார்த்து சுருக்கமா உங்களுக்கு சொல்லிரும். இதை நீங்க வேணும்னா செட்டிங்ஸ்ல போய் ஆன் பண்ணிக்கலாம். இல்லன்னா சில ஆப்ஸ்க்கு மட்டும் இந்த ஃபீச்சர் வேணாம்னாலும் வச்சுக்கலாம். கூடவே போனோட பின்பக்கத்தை டபுள் டேப் செஞ்சு ஒரு ஆப் ஐ லான்ச் பண்ற ஃபீச்சர் இம் இந்த ஒன் யூஐ எட்டு புள்ளி ஐந்துல வரப்போகுது. இந்த ஏஐ அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? காமெண்ட் பண்ணுங்க. கூகுள் ஊழியர்களுக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி. சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கிளவுட் டிசைன் ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. இதுக்கு ஏஐ தான் காரணமா? ஆமாங்க. கூகுள் தன்னோட ஏஐ முதலீட்டை அதிகப்படுத்த செலவுகளை குறைக்கிறாங்க. குறிப்பா யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் டிசைன் டீம்ல இருந்து நூறு பேரை நீக்கியிருக்காங்க. கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சாய் ஊழியர்களிடம் இனிமே ஏஐ டூல்ஸை உங்க வேலையில பயன்படுத்தி ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. இது கூகுளுக்கு மட்டுமில்ல, மைக்ரோசாஃப்ட், மெட்டா மாதிரி பெரிய டெக் கம்பெனிகள் எல்லாமே ஏஐக்காக ஊழியர்களோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. அதாவது ஏஐ ஐ வேலையில பயன்படுத்துறது இனிமே சாய்ஸ் இல்ல, அதுதான் அவசியம்னு ஆயிடுச்சு. இந்த ஏஐ மாற்றத்தை பத்தி உங்க கருத்து என்ன? காமெண்ட் பண்ணுங்க.
டெக் உலகத்தில பெரிய மாற்றம் வரப்போகுது. மைக்ரோசாஃப்ட் இனிமே ஏஐக்காக என்விடியா மற்றும் ஏஎம்டி சிப்ஸை நம்பி இருக்காதா? ஆமாங்க. மைக்ரோசாஃப்ட் இன் சிடிஓ குவின் ஸ்காட் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் கொடுத்திருக்காரு. அவங்களுடைய டேட்டா சென்டர்ஸ்ல இனிமே மெயின் ஆ மைக்ரோசாஃப்டோட சொந்த ஏஐ சிப்ஸ் அ கஸ்டம் சிலிக்கான் மட்டுமே பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களாம். இப்போதைக்கு என்விடியா தான் பெஸ்ட் பிரைஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. ஆனா நீண்ட காலத்துல மைக்ரோசாஃப்ட் சொந்தமா சிப்ஸ் உருவாக்கணும்னு முடிவெடுத்திருக்காங்க. ஏன்னா ஏஐ தேவை ரொம்பவே அதிகமாயிடுச்சு. சாட்ஜிபிடி வந்ததுல இருந்து எவ்வளவு கெப்பாசிட்டி உருவாக்கினாலும் பத்தலைன்னு சொல்றாரு ஸ்காட். சொந்தமா சிப் உருவாக்கினாதான் டேட்டா சென்டர் ஓட மொத்த சிஸ்டம் டிசைன் ஐயும் ஆப்டிமைஸ் பண்ண முடியும்னு மைக்ரோசாஃப்ட் நம்புது. இந்த அப்டேட் டெக் உலகத்தை எப்படி மாத்தும்னு காமெண்ட் பண்ணுங்க. மேலும் சுவாரஸ்யமான செய்திகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.